வணக்கம் ஜோதிட ரகசிய நேயர்களுக்கு வணக்கம். இப்ப வந்து நம்ம வீட்டுல வந்து நிறைய கந்திஷ்டி, நிறைய பேர் வந்து நம்மள நெகட்டிவான தாட் உள்ளவங்க நம்ம வீட்டு மேல பார்வைகள் விழுந்துகிட்டே இருக்கும்போது நம்ம வீட்டுல வந்து நோய் நொடிகளுடைய அதிகமா இருக்கும், நோயின் தாக்கம் அதிகமாக இருக்கும். நம்ம கண்ணுக்கு தெரியாத கிருமி நாசினிகள் வீட்டுக்குள்ள வர்றதை நான் எப்படி தடுக்க முடியாதோ அதே போல் நம்முடைய கண் பார்வைகளுடைய இதையும் நம்ம வீட்டுக்குள்ள வர்றதை தடுக்க முடியாது. ஆனா இதை தடுக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி இருக்குதுன்னா அது ஆகாச கருடன். அந்த ஆகாச கருடன் என்னன்னா அது வந்து செடியில அந்த ஆகாச கருட கிழங்கு வந்து தண்ணிலையும் வைக்க தேவையில்லை, மண்ணிலையும் வைக்க தேவையில்லை. இது வந்து ஆகாச கருடன் காற்றிலேயே உயிர் வாழக்கூடிய தன்மை உடையது. அதனால அதை கயிற்றில் கட்டி நம்ம போர்ட்டிகோலையோ இல்லாட்ட ஒரு நிலவாசல் பக்கத்துலயோ அந்த வீட்டுக்கு முன்னால வெளியில வந்து கட்டி தொங்க விட்டுறணும். அது என்னன்னா காற்றில் உள்ள ஈரப்பதத்தை ஃபுல்லா அப்சர்வ் பண்ணிட்டு அது வந்து கிளைகள் விட ஆரம்பிச்சிடும். பச்சை பச்சைன்னு கிளைகள் வரும்போது அந்த கிளைகள் நிறைய வரும்போது உங்க வீட்டின் வளர்ச்சி உச்சத்தை தொட போகிறது, உங்க வீட்டினுடைய வருமானம் பெருக போகுதுன்னு அர்த்தம். அதே ஆகாச கருடன் வந்து கருக ஆரம்பிச்சிடும். கருக ஆரம்பிச்சு அழுக ஆரம்பிச்சிச்சுன்னா உங்க வீட்டுல யாருக்கும் நோய் நொடிகள் வரப்போகுதுன்னு அர்த்தம். உடனே நீங்க என்ன பண்ணணும்னா அந்த ஆகாச கருடன் கிழங்கு எடுத்து வெளியே போட்டுட்டு திரும்ப புதுசு ஒண்ணு வாங்கி கட்டிடணும். கட்டிட்டீங்கன்னா அது வந்து உங்களுடைய கண் பார்வைகளிலிருந்து எல்லாத்தையும் காப்பாத்திக்கிட்டு இருக்கும். எத்தனை தடவை அழுகுனாலும் அதை மாத்தி மாத்தி நீங்க கெட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த தோஷத்தை சீக்கிரமா நிவர்த்தி பண்ணிடலாம். அதனால ஆகாச கருடன் வந்து நம்மளுடைய இதுக்கு மட்டும் பயன்படாது. ஆகாச கருடன் வந்து ராகு கேது தோஷம் உள்ளவர்களுக்கு இந்த ஆகாச கருடன் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். கால சர்ப்ப தோஷம், ராகு கேது தோஷத்தை. ஏன்னா ஆகாச கருடன் வந்து பாக்கிறதுக்கு வந்து அப்படி கருட பகவான் மாதிரியே இருக்கும். பாம்பு வந்து வீட்டுக்குள்ள வர்றதுக்கு பயப்படும். அப்பனா அது வந்து என்ன, பாம்புங்கிறது ராகு காரகத்துவம். அந்த பாம்பை வந்து பிடிச்சு எடுக்கிறது கருட பகவான். அதனால ராகு கேது தோஷத்தை நீக்கக்கூடிய மிக வல்லமை படைத்தது ஆகாச கருடன். அந்த கருடன் ஆகாச கருடனை நீங்க வீட்டுக்குள்ள இல்ல வீட்டுக்கு வெளியில வந்து உள்ளுக்கு நுழையிற இடத்தில் நீங்க வந்து கட்டி தொங்க விட்டீங்கன்னா அது உங்க வீட்டில் உள்ள எல்லா நெகட்டிவான விஷயங்களையும் எல்லாத்தையும் எடுத்துரும். அதனால ஆகாச கருடன் மிக அற்புதமான இறைவன் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். ராகு கேது தோஷத்தை நீக்கக்கூடிய மிக அற்புத சக்தி வாய்ந்தது. நன்றி, வணக்கம்.